இதுதான்ப்பா ஈஸியான பாயிண்ட் நம்ம பேசுறதுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு டக்குன்னு எடுத்துட்டேன். கள்ளச்சாராய பானையை உடைக்கிறோம், டாஸ்மாக் கடை பானை டோரை உடைக்கிறோம். யாரும் கடையை திறக்கிறதுக்கு போக முடியாது, காய்ச்சத்துக்கு போக முடியாது, முடிஞ்சு போச்சு. அது ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். பெரியாரை ஃபாலோ பண்றதுக்கு பதிலு எனக்கு நீ எவ்வளோ பெரிய பொக்கிஷம், உன்னை ஃபாலோ பண்ணாமல் போயிட்டேன் நான். இல்லைன்னா இடஒதுக்கீடு பற்றி தெளிவான பார்வை எனக்கு இருந்திருக்கும். மருத்துவர் ராமதாஸ் ஐயாவோட நாற்பது ஆண்டு கால அரசியலே ஒண்ணுமே இல்லை, வேஸ்ட் அப்படின்ட்டு போயிட்டேனே. இந்த துணிச்சல்லாம் நமக்கு வராதுனே, ஆ வாய்ப்பே இல்லை. இவ்வளோலாம் நம்மளால பேச தெரியாது, இவ்வளோ விஷயம்லாம் நீ என்ன பூந்து விளையாடிட்ட. நீ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்களோ, அதை பாட்டாளி மக்கள் கட்சி கேட்குதோ, அதை எல் மற்ற எல்லா கட்சிகளும் கேட்குதோ அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேனே. எனக்கு இந்த விவரமே தெரியல பாருங்க, விவரமே தெரியாம இருந்திருக்கேனே. அது என்ன சூது வாழ் தெரியாம வளர்த்து விட்டாங்க. அதுக்குதான் உனக்கு பேர் வச்சிருக்காங்க மோகன்ஜி தற்குரியான்னு. சும்மாவா வச்சாங்க? கடைசியில வந்து கொடுத்த பாரு ஃபைனல் டச்சு பஞ்சு, அடாங்க அப்பா வேற லெவல் நீ. இவனுங்க சாப்பிட்றதும் குடிக்கிறதும் எல்லாமே மாட்டு சாணியும் மாட்டு மூத்திரத்தையும். ஆனா நாங்க மாம்பழம் தான் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழ ஃபிளேவர் ஸ்ப்ரே சென்ட் அடிச்சுக்கிட்டு வந்துட்டு வெளியே டபுள் பாஷா வேலை காட்டுவாங்க. ArasiyalVengayam பார்வையாளர்களான தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். நான் சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அது என்னன்னா, நம்ம மோகன்ஜி தத்ரிய மன்னன், இல்லை சத்திரியன் போட்டிருக்காரா, அவர் வந்து த சத்திரியன்னு தவறாக பிரிண்ட் பண்ணியிருப்பார் போல, டைப் பண்ணிட்டு இருப்பார் போல. அவர் பேர் மோகன்ஜி தத்ரியன் அப்படின்னு வேணா நம்ம கூப்பிடலாம், இல்லை தற்குரியன் அப்படின்னு வேணா கூப்பிடலாம். மோகன்ஜி தற்குரியன் கரெக்டாக இருக்குது, இது வேணா கரெக்டாக இருக்கு, இனிமேல் அந்த மாதிரியே கூப்பிட்டுக்கலாம். நம்ம மோகன்ஜி தற்குரியன் அண்ணன் வந்து சமீபத்தில் தினமலம் பத்திரிகையில ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார், பேட்டி கொடுத்திருந்தார். தினமலம் நான் சொன்னேன், நான் இல்லை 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 தப்பாக சொல்லிட்டு இருக்கேன். தினமலம் கிடையாது, அது தினமலம்னு எங்கள் வாயில தப்பாக வந்துட்டு இருக்கு. அதனால நான் தினமலங்கிறத சொல்லலை, தினமலர் தினமலர் அதில் ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாரு. என்ன பேசியிருந்தாங்கன்னா, அப்படியே அவர்கிட்ட அந்த நேர்காணல் எடுத்தவர் என்னென்னமோ கேள்வி கேட்டார். அட என்னடா இது, இவர் என்னென்னமோ உலக அரசியலிருந்து உள்ளூர் அரசியல் வரைக்கும் இந்திய அரசியல், அண்டர் கிரவுண்டு மாஃபியா, பெரிய கொலை கொள்ளை அப்படின்னு எல்லா விஷயத்தையும் கேள்வி கேட்டார். எல்லாத்துக்கும் புட்டு புட்டு வைக்கிறாரு. ஐயோ, இந்த வீடியோ நம்ம பார்த்துருக்க கூடாது போலயே, இது எல்லாம் பார்த்து இதுக்கெல்லாம் நம்மளால பதிலோ ஏதாவது பேசவோ முடியாதே அதனால் அப்படின்னு சொல்லிட்டு நான் தவிர்த்துட்டு, சரி நாம பேசுகிற மாதிரி ஏதாவது இருக்கோ அப்படின்னு அந்த ஒரு நாற்பது நிமிஷம் வீடியோவையும் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தேன். கடைசி வரைக்கும் நம்ம பேசுறதுக்கு எதுவும் இல்லை போல அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஃபைனலாக நன்றி வணக்கம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தார். இதுதான்ப்பா ஈஸியான பாயிண்ட் நம்ம பேசுறதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு டக்குன்னு எடுத்துட்டேன். என்ன அப்படின்னா, இடஒதுக்கீடை பற்றி பேசியிருந்தார். இடஒதுக்கீடுல என்ன அவர் பேசியிருந்தார்னா, அண்ணன் ஏற்கனவே புத்திசாலி, ரொம்ப அருமையாக பேசுவார், இடஒதுக்கீடை பற்றியெல்லாம் அவ்வளோ நாலேஜ் அவருக்கு. என்ன பேசியிருக்காருன்னு நானும் உத்து கவனிச்சா, வன்னியர் சமூகமும் பறையர் சமூகமும், அதாவது தலித் மக்களும் தமிழ்நாட்டுல பெருவாரியா இருக்கிற மக்கள் தொகை கொண்ட சமூகம். இந்த ரெண்டு சமூகமும் கள்ளச்சாராயத்தினால பெருவாரியா பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த கள்ளச்சாராயத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அவங்க குடும்பங்கள்ல படிக்கக்கூடிய சூழல் இல்லை. அதன் காரணமா பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமானதா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே தலித் மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடுங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அண்ணனுக்கு ஏற்கனவே எம்பிசிக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது தெரியுதா தெரியலையா தெரியல, ஆனா அவர் அதை குறிப்பிட்டு பேசல. ஏற்கனவே தலித் மக்களுக்கு இருக்கு இடஒதுக்கீடு, அதனால அவங்கள அதை அவங்க அதை பிடிச்சி எப்படியோ மேலே ஏறி வெளியே வந்துடுறாங்க, அவங்க படிச்சு கொஞ்சம் வெளியே வந்துடுறாங்க. ஆனா வன்னியர்களுக்கு அந்த மாதிரி எந்த ஆப்ஷனும் இல்லை. ஸோ இப்படி குடிப்பழக்கத்துக்கு கள்ளச்சாராயத்தினால குடும்ப நாசமா போனதுனால அந்த வீட்டு பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கான சரியான சூழல் அமையாததுனால வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வேணும். ஒருவேளை கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிடுறாங்க, பூரண மதுவிலக்கு கொண்டு வந்துடுது தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் சேர்ந்து மதுவிலக்க ஒரு கொள்கையா அறிவிக்கிறாங்க அப்படின்னும் போது எங்களுக்கு இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடே தேவைப்படாது. அதனாலதான் நாங்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கேட்கிறோம். இதை எங்க மருத்துவர் ராமதாஸ் ஐயாவே ஒத்துப்பாரு. ஒருவேளை பூரண மதுவிலக்கு வந்துட்டா அவர் பத்து புள்ளி அஞ்சே கேட்க மாட்டாரு அப்படின்னு பாருங்க.
நீங்கள் டாஸ்மாக்கை மூடுருங்க, டென் பாயிண்ட் ஃபைவ் வந்து ஐயாவே வேணாம்னு சொல்லுவார்.
எனக்கு பக்குன்றுச்சு, அடப்பாவீங்களா இதுதான் விஷயமா? அப்ப பத்து புள்ளி அஞ்சுங்கிறதே மதுவிலக்கு இல்லைன்னா பத்து புள்ளி அஞ்சு, எய்தர் இது இல்லைன்னா இது ஆப்ஷன்ல வச்சுதான் பேசிட்டு இருக்காங்க போல, நமக்கு இது தெரியாம போச்சு அப்படின்னு டக்குன்னு கேட்டதுன்னே ஒரே ஷாக்கு. சட்டை கிழிஞ்சி இருந்தா தச்சு முடிச்சிடலாம், விவேக் பட காமெடி தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்னன்னா இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்து விட்டா, இது தெரியாம தான் ட்ரெயின்ல கல்லை விட்டு அடிச்சிருக்காங்க போல. தெரிஞ்சிருந்தா இடஒதுக்கீடு போராட்டம்ன்ற பேர்ல ட்ரெயினை கல் அடிச்சு நிக்க வைக்காம நேரா சாராய கடையில கல்லு கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் பானையில டாஸ்மாக் கடையை நோக்கி பெரிய பெரிய கல்லு பறந்திருக்கும், அடிச்சு அந்த சட்டரை இழுத்து மூடி இருப்பாங்க, கள்ளச்சாராய பானையை உடைச்சிருப்பாங்க. இது தெரியாம போச்சு என்ன நம்ம மக்களுக்கு, நம்ம இளைஞர்களுக்கு. இது தெரியாம தான் நம்ம உலக தலைவரான நம்ம அண்ணன் அன்புமணி ராமதாஸ் வந்து எய்தர் மதுவிலக்கு பண்ண மாட்டாங்க, அதனால நம்ம இடஒதுக்கீடு கேட்டுப்போம், கேட்டு போராட்டம் பண்ணுவோம், இதை வச்சு அரசியல் பண்ணிப்போம்னு நினைச்சு போறாரா என்ன? என்னன்னா இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்க நீ. ஆஹ் ஐயா கூட சின்னையா கூட எல்லாம் பேசுற அளவுக்கு பழக்கமா இருக்கிற அளவுக்கு தானே கான்டாக்ட்ல இருக்குல்லண்ணே, போய் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது நீ? ஐயா ஐயா இந்த மாதிரி நம்ம எதுக்கு க கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து நம்ம ஜாதி வாரி கணக்கெடுப்பு இந்திய அளவில் கேட்கணும், இங்க தமிழ்நாட்டு அரசு கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கணும். நாம நினைச்சா மது விலக்கை ஒரே நாளில் கொண்டு வரலாம், இல்லை ஒரு வாரத்துல கொண்டு வரலாம், தமிழ்நாடே ஸ்தம்பிக்க வைக்கலாம். ஐயா கள்ளச்சாராய பானையை உடைக்கிறோம், டாஸ்மாக் கடை பானையை டோரை உடைக்கிறோம், யாரும் கடையை திறக்கிறதுக்கு போக முடியாது, காய்ச்சத்துக்கு போக முடியாது, முடிஞ்சு போச்சு. இடஒதுக்கீடு பிரச்சனை தேவையில்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவையில்லை. ரெண்டு ரெண்டு அதாவது ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய், மது விலக்குக்கு மது விலக்கு கிடைச்சிருது, இடஒதுக்கீடும் நமக்கு தேவைப்படாது. எப்படி சூப்பர் இல்ல?
அடா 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 அடா, எங்கடா நீ எங்கேயோ இருக்க வேண்டியவனே நீ. நீ பாவம் இங்க தமிழ்நாட்டுல பிறந்துட்டு சே உன் படைப்பெல்லாம் வேற மக்கள் கேலி கிண்டல் பண்ணி மீம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ நீ ஹாலிவுட்டுக்கு தாண்டி போயிருக்கணும். இதுக்கு மேல நம்ம சொல்றதுக்கு என்ன? சரி, நமக்கு தெரிஞ்சதை ஏதாவது சொல்லிட்டு போவோம். நம்ம இடஒதுக்கீட்டை பத்தி அண்ணன் அளவுக்கு நமக்கு சொல்ல தெரியாது, விளக்கம் கொடுக்க தெரியாது. அண்ணன், நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, இடஒதுக்கீடு எதுக்கு, இல்லை எதுக்கு கேட்டு போராடுறாங்க அப்படின்னு நான் எதுக்கு நினைச்சிட்டு இருந்தேன்னா, இந்த ஜாதி பிரச்சனை இடஒதுக்கீடுங்கிறது இப்போ வந்தது கிடையாது, இது இப்பத்த பிரச்சனை கிடையாது, இல்லை இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு முன்னாடி கிடையாது, இல்லை வெள்ளைக்காரன் வந்ததுக்கு பின்ன அப்புறமும் கிடையாது, இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கும் மேம்பட்ட பிரச்சனை அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேனே. ரெண்டாயிரம் வருஷத்துக்கும் மேம்பட்ட பிரச்சனை. பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் கல்வி கத்துக்கிற உரிமை இருந்துச்சு. அவங்க தான் அதிகார வர்க்கங்களோட தொடர்பு கொண்டுட்டு இருந்தாங்க, அவங்க தான் பேசினாங்க, பழகுனாங்க. எல்லா ஆதிக்க, அதாவது ராஜா காலத்துல ராஜாக்கு சொம்படி சொம்படிக்கிற இடத்துலயும் பார்ப்பனர்கள் இருந்தாங்க. வெள்ளைக்காரன் காலத்துல வெள்ளைக்காரன் பூட்ஸை நக்கி அவனுக்கு கூஜா தூக்குற இடத்துலயும் பார்ப்பனர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு அரசாங்கத்தோட உயர் பதவிகள்ல, அதிகார வர்க்கங்கள்ல, கல்வி நிறுவனங்கள்ல எல்லாத்துலயும் பார்ப்பனர்கள் கோல வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மன்னர் காலத்திலிருந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கும் மேலா சிலருக்கு கல்வி மறுக்கப்பட்டுச்சு, சிலருக்கு சுயமரியாதையே மறுக்கப்பட்டுருச்சு. சட்டை போடக்கூடாதுன்னா, செருப்பு போடக்கூடாதுன்னா, இந்த தெருவுக்கு நீ வரக்கூடாதுன்னா, அங்க மட்டும்தான் நீ வாழணும்னா, உனக்கு கூலி கிடையாதுன்னா, கை கட்டி நில்லுன்னா, இப்படி பல்வேறு அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் இருந்துச்சு. ஒவ்வொருத்தரோட ஒவ்வொரு குழுவோட வாழ்வியலும் அந்த அளவுக்கு மிகப்பெரிய வித்தியாசமும் ஒடுக்குமுறைகளும் நிறைஞ்சதா இருந்துச்சு. அந்த ஏற்றத்தாழ்வுகளை முடிஞ்ச அளவுக்கு சமன் செய்யத்தான் வெள்ளைக்காரங்காலத்துல இருந்தும் சுதந்திரம் பெற்ற இந்தியாவில இருந்தும் அம்பேத்கர் மூலமாகவும் அந்த ஏற்றத்தாழ்வை சமன் செய்ய முயற்சி தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இடஒதுக்கீடு நான் நினைச்சிட்டு இருந்தேனே. நான் என்ன, நீ சொல்றத பார்த்தா கள்ளச்சாராயம் முடிஞ்சா முடிஞ்சு போச்சு போலயே, இடஒதுக்கீடோட வேலையே இல்லை போலயே. நான் என்னமோ இந்த ஏற்றத்தாழ்வை சரி செய்யத்தான் இடஒதுக்கீடு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேனே, தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க போல எனக்கு. நான் தப்பு பண்ணிட்டேன். நம்ம இந்த பெரியாரு, இந்த அம்பேத்கரு, இந்த கம்யூனிஸ்ட் தத்துவம் இதெல்லாம் பெரியாரியவாதிகள் பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு பதில், பெரியாரிய பெரியாரை ஃபாலோ பண்றதுக்கு பதில், எனக்கு நீ எவ்வளோ பெரிய பொக்கிஷம், உன்னை ஃபாலோ பண்ணாமல் போயிட்டேனே நான். இல்லைன்னா இடஒதுக்கீடு பற்றி தெளிவான பார்வை எனக்கு இருந்திருக்கும், நானும் அதை நம்ம இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருப்பேன். இன்னைக்கு தேவையில்லாமல் அன்னைக்கு கல்லை விட்டு ட்ரெயினில் கல்லை விட்டு அடித்து கேஸ் வாங்கியிருக்க மாட்டாங்க பசங்க. நம்ம ஐயா கொஞ்சம் முதல்ல சொல்லிட்டுனே, நீ நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக இருக்கிற சின்ன ஐயாவுக்கு முதல்ல சொல்லிடு, பெரிய ஐயாவுக்கு பொறுமையாக அப்பாயின்மெண்ட் வாங்கி சொல்லிடு. நாற்பது வருஷத்துக்கு மேலே இடஒதுக்கீடுக்காக போராடுறாரு, ஆறு இடஒதுக்கீடை எல்லா சமூகங்களுக்கும் வாங்கி தந்தாரு, நூத்தி எட்டு ஜாதிக்கும் உரிமையை பெற்று தந்தாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளோ வேலையும் வேஸ்டானே.
ஒரே ஒரு வேலையா சாராய கடையை ஒழிச்சிருந்தா சரியா போயிருக்கும். அப்போ இந்த எம்ஜிஆர் காலத்துல சாராய கடையை டாஸ்மாக்கை கொண்டு வந்ததா சொன்னாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி ஏன்னா இடஒதுக்கீடு கேட்டு போராடி இருப்பாரு நம்ம மருத்துவர் ராமதாஸ் ஐயா? சாராய கடை வந்தா அதை ஒழிக்கணும், இல்லைன்னா இடஒதுக்கீடு வேணும். சாராய கடையே இல்லாதப்ப எதுக்கு இடஒதுக்கீடு கேட்டு போராடினாங்க? ஏதோ லாஜிக் இடிக்குதுண்ணே. ஒருவேளை அந்த கல்லு கடை இருந்திருக்கும், கல்லு கடை இருந்திருக்கும், கள்ளச்சாராயம் இருந்திருக்கும், இதெல்லாம் பாதிக்கிறதுனால இடஒதுக்கீடு கேட்டிருப்பாங்க போல. அப்பயும் கள்ளுச்சடை கள்ளுக்கடையையும் கள்ளச்சாராயத்தையும் ஒழிக்க போராட்டம் பண்ணல. அதெல்லாம் நீ குடிச்சுக்கிட்டே இரு, உன் குடும்பம் நாசமா போட்டோம், நாசமா போனதுக்கு பிரதிபலனா உனக்கு நான் இடஒதுக்கீடு வாங்கி த தரேன் அப்படின்னு போராடி இருப்பாங்களோ என்னென்ன. நீ ஒரு ஒரே ஒரு கடைசி ரெண்டு நிமிஷ பேச்சில நீ நம்ம மருத்துவர் ராமதாஸ் ஐயாவோட நாற்பது ஆண்டு கால அரசியலே ஒண்ணுமே இல்லை, வேஸ்ட் அப்படின்ட்டு போயிட்டேனே. இந்த துணிச்சல்லாம் நமக்கு வராதுண்ணே, ஆ வாய்ப்பே இல்லை. இவ்வளோலாம் நம்மளால பேச தெரியாது, இவ்வளோ விஷயம்லாம் நீ என்ன பூந்து விளையாடிட்ட. நீ நீ மா மாஃபியா பேசுற, சினிமா மாஃபியா பேசுற, போதை மாஃபியா பேசுற, உலக அரசியல் பேசுற, கிறிஸ்துவ மிஷினரி மாஃபியா பேசுற, இஸ்லாமிய வெறுப்பு பேசுற, கடைசியில வந்து கொடுத்த பாரு ஃபைனல் டச்சு பஞ்சு, அடாங்க அப்பா வேற லெவல். நீ இடஒதுக்கீடுன்னு கொடுத்த பாரு. இந்த வீடியோ இப்போ உட்காந்து பேசுறதுக்கு காரணமே அந்த ஒரு வார்த்தை தானே இன்ஸ்பைரேஷனே. வாய்ப்பே இல்லை, முடியுமா யாராலாவது இந்த மாதிரி பேச? அதுவும் அந்த தினமலம், சாரி மறுபடியும் டங்கு ட்விஸ்ட் ஆயிடுச்சு, தினமலர் பத்திரிக்கை நிருபர்னு ஒருத்தர் உங்ககிட்ட கேள்வி கேட்டார் பாருங்க, அவரு வேற லெவல், நீ தான் வேற லெவல் நினைச்சா அவரு வேற வேற லெவல். அவர் அந்த பத்திரிகையில வேலை செய்ய அத்தனை அம்சமும் எல்லா பத்து பொருத்தமும் பச்சக் பச்சக்கிட்டு இருக்குனே அவருக்கு. அப்படி கேள்வி உன்னை அறிமுகப்படுத்துறதே மோகன்ஜி தற்கூரியான்னு தான் அறிமுகப்படுத்துறாரு. சாரி, மோகன்ஜி சத்திரியன் தான் அறிமுகப்படுத்துறாரு உன்னை. வாய்ப்பே இல்லை. அப்படி அறிமுகப்படுத்தி உங்ககிட்ட கேட்டாரு பாரு, நீ என்னமோ உலக அரசியல்வாதி, பொருளாதார அறிஞர், பெரிய உளவுத்துறை டிஐஜி இப்படிலாம் இருக்கிற மாதிரி உங்ககிட்ட கேட்டாரு பாரு கேள்வி. மிரண்டா இருந்தாலும் எனக்கு அந்த ஃபைனல் டச் தானே வேற லெவல். எனக்கு அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு நான் இப்போ இங்கே இந்த வீடியோ பேசுறேன்னா அதுக்கு அந்த ஃபைனல் டச் மட்டும்தான் காரணம். நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியோட ராமதாஸ் ஐயாவோட நாற்பது ஆண்டுகால அரசியலை ரெண்டு நிமிஷத்துல அடிச்சு காலி பண்ண பாரு. நீ நீ இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்லை. அதுவும் நம்ம ராமதாஸ் ஐயாவே ஒத்துக்குவாருன்னு சொன்ன பாரு. அப்ப ஏற்கனவே நீ பேசியிருக்க, அவர் ஒத்துக்கிட்டு இருக்காரு போல. சரி, அதை பண்ண மாட்டாங்க, மதுவிலக்கு பண்ண மாட்டாங்க, நம்ம இதை வச்சு அரசியல் படிப்போம்னு பேசியிருப்பார் போல உங்ககிட்ட. நமக்கு என்ன உங்களுக்குள்ள ஆயிரம் நடந்திருக்கும், எனக்கு தெரியல அதை பத்தி, நீ சொன்னதை வச்சு நான் பேசுறேன். இப்படியெல்லாம் தானே நான் இடஒதுக்கீடை பத்தி புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ இன்னைக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதமோ சாதிவாரி கணக்கெடுப்போ ஏன் எடுக்கிறாங்கன்னு நான் நினைச்சிருந்தேன்னா, இப்படி இடஒதுக்கீடுகள் இருந்துச்சு, இடஒதுக்கீடுகள் பின்பற்றிட்டு இருந்தாலும் பார்ப்பன சமுதாயம் பல்வேறு துறைகள்ல அவங்களோட மக்கள் தொகைக்கும் அதிகமா இந்திய அளவுல பார்த்தா பார்ப்பனர்கள் மூணு சதவீதம் சொல்றாங்கண்ணே. தமிழ்நாட்டு அளவுல அது ஒரு சதவீதம் ஒன்றரை சதவீதம் கூட தாண்டாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஒட்டுமொத்த இந்திய அளவுலையும் பார்ப்பனர்கள் இருக்கிற உயர்மட்ட அதிகாரங்கள் எல்லா இடங்கள்லயும் அவங்க தானே இருக்கிறாங்க. அது நாடாளுமன்றத்தில் இருக்கிற செயலாளர்கள், தலைமைச் செயலாளர்கள் அந்த பொறுப்புல நூறு சதவீதம் பார்ப்பனர்கள் தான். ஓபிசியே இல்லை, ஓபிசியே இல்லைண்ணே. ஓபிசினா யாரு? நாமெல்லாம் இல்லைண்ணே, வன்னியர்கள்லாம் இல்லைண்ணே. அப்படி அவங்க இல்லை. நீங்க உயர் நீதிமன்றத்தையோ உச்ச நீதிமன்றத்தையோ எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்பது எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல, இப்போ ஒரு அறுநூறு நீதிபதினு வச்சுக்கினேன், ஐநூத்தி ஐம்பது பேர் பார்ப்பனர்கள் இருக்காங்கண்ணே நீதிபதி பதவியில உயர் நீதிமன்றத்துல. உச்ச நீதிமன்றமும் விதிவிலக்கு இல்லை, அந்த மாதிரிதான் இருக்கு. அதே போல ஒன்றிய அரசு கல்வி நிறுவனங்களான ஐஐடி, ஐஐஎம் இந்த மாதிரியான எல்லா இடங்கள்லையும் இடஒதுக்கீடு இருந்தாலும் கூட அதையெல்லாம் அவங்க நிரப்புறதே கிடையாதுண்ணே, அதை பின்பற்றுறதே கிடையாதுண்ணே. எல்லா இடத்துலயும் அவங்க தானே, அவா தானே இருக்கிறாங்க. இப்படி ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு எதுக்குன்னா, என்னதான் இடஒதுக்கீடு முறை இருந்தாலும் அந்த இடஒதுக்கீடெல்லாம் சரிவர பின்பற்றப்பட படாம உயர் ஜாதி பார்ப்பனர்கள் தங்களை சொல்லிக்கிற அவங்க மட்டுமே இந்தியா முழுக்க உயர் பதவிகள்லையும் அதிகார வர்க்க அதிகார மையங்கள்லையும் அவங்களே இடம்பெற்று இருக்கிறதுனால சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து ஒட்டுமொத்தமா யார் யார் எத்தனை சதவீத மக்கள் தொகை இருக்குன்ற மாதிரி கணக்கெடுத்துட்டா அந்தந்த சமூகத்துக்கு அத்தனை சதவீத இடஒதுக்கீடை, அத்தனை சதவீத வேலை வாய்ப்பை, முன்னுரிமையை அவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கலாம். இப்போ மூணு சதவீதம் இருக்கிற பார்ப்பனர்கள் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலான அதிகார மையங்களை கைப்பற்றி வச்சிருக்காங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு தடுக்க முயற்சி பண்ணலாம். இவங்க இவ்வளவுதான்பா இருக்காங்க, ஆனா எல்லா இடத்துலயும் இவங்களே இருக்காங்க. அந்த அதிகார வர்க்கம், வேலை வாய்ப்பு, உயர் பதவிகள் எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சது இல்லாம அது தவிர படிக்காத தற்குறியா மாறினவங்க பார்ப்பனர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, கோயில்ல போய் வச்சுக்கிட்டு நல்லா சேமமா இருக்கா, இது எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தடுக்க முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்களோ, அதை பாட்டாளி மக்கள் கட்சி கேட்குதோ, அதை எல் மற்ற எல்லா கட்சிகளும் கேட்குதோ அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேனே. எனக்கு இந்த விவரமே தெரியல பாருங்க, விவரமே தெரியாம இருந்திருக்கேனே. அது என்ன சூதுவாது தெரியாம வளர்த்து விட்டாங்க, என்ன பண்றது? நீ சொன்ன பிறகுதான் எனக்கு அறிவு கண்ணே திறந்திருக்க. நீ இடஒதுக்கீடுங்கிறதே மது ஒழிப்பு ஆர் இடஒதுக்கீடு, இது இல்லைன்னா இதை குடுறா, இல்ல இது இல்லைன்னா இதை குடுறா அப்படிங்கிறதுக்காக தான்றத தெய்வமே நீ சொல்லிட்டனே, அதுக்கு தான் உனக்கு பேர் வச்சிருக்காங்க மோகன்ஜி தற்குறியான்னு. சும்மாவா வச்சாங்க, வச்சாங்க பாரு அப்படிங்கிற மாதிரி இப்படி வச்சிருக்காங்க. அண்ணா உங்க பர்மிஷனோட இப்ப நான் நம்ம ஜென்ரல் ஆடியன்ஸ் கிட்ட ரெண்டு வார்த்தை சொல்லிக்கிறேனே. நம்ம நண்பர்களே, தோழர்களே, இந்த இந்த மாதிரியான நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம மோகன்ஜி தற் தற்குறியானு, ஸோ காடு வெட்டி படம் எடுத்த சோலை ஆறுமுகம், அதுக்கப்புறம் இந்த ஆர் கே சுரேஷ், பினாயில் கண்ணன் பினாயில் கண்ணன், பிரவீன் காந்தி, இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் தீவிரமா மத வெறுப்பு பிரச்சாரங்களை பேசுவாங்க. தீவிரமா இஸ்லாமிய வெறுப்பு, இஸ்லாமிய எதிர்ப்பு, கிறிஸ்துவ எதிர்ப்பு, கிறிஸ்துவ மிஷனரின்னு பேசுவாங்க, மதமாற்ற கும்பல்னு பேசுவானுங்க. முன்னூத்தி அறுபத்தி நாலு நாளும் இஸ்ல இந்த மாதிரி இஸ்லாமிய கிறிஸ்தவ வெறுப்பு பேசுவானுங்க. ஒரு நாள் மட்டும், அது என்னப்பா ஒரு நாள் அப்படின்னா, நம்ம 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 தற்குறி அண்ணன் மோகன்ஜி தற்குறி அண்ணன் இப்போ போச்சு என்னது பக்ரீத் தானே, பக்ரீத்துக்கு ப இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து சொன்னார். அந்த ஒரு நாள் மட்டும் அவர் திட்டுறது கிடையாது, வெறுப்பை கக்கறது கிடையாது. அதுல ஒரு பாலிசி வச்சிருக்காரு அவர். அந்த மாதிரி கிறிஸ்மஸுக்கோ பக்ரீத்துக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரம்ஜானுக்கோ ஆல்டர்னேட் டேஸ் ஏதாவது ஒன்று மட்டும் ஆப்ஷனல் ஹாலிடேஸ்ன்னு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனல் ஹாலிடேஸ் அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க இவங்கெல்லாம். அந்த ஒரு நாளை தவிர்த்து மீதி எல்லா நாட்களும் மத வெறுப்பை, இஸ்லாமிய வெறுப்பை, கிறிஸ்தவ வெறுப்பை, இந்த மாதிரி சிறுபான்மையினரை வெறுப்பை தொடர்ந்து வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பானுங்க. ஆனா ஒரு பாதுகாப்புக்கு மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சியை பயன்படுத்திப்பானுங்க. இவனுங்க சாப்பிட்றதும் குடிக்கிறதும் எல்லாமே மாட்டு சாணியும் மாட்டு மூத்திரத்தையும். ஆனா நாங்க மாம்பழம் தான் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழ ஃபிளேவர் ஸ்ப்ரே சென்ட் அடிச்சுக்கிட்டு வந்துட்டு வெளியே டபுள் பாஷா வேலை காட்டுவாங்க. பிஜேபி இங்க தமிழ்நாட்டுல ஒண்ணு இல்லை, வேலைக்கு ஆகாது, ஈஸியா அட்டாக் பண்ணிடுவாங்க, போடா சங்கி, கொண்டையா மரடா சங்கி, போடா மாட்டு மூத்திரம் குடிக்கிறவனே அப்படின்னு சொல்லிடுவாங்கன்ட்டு. மாம்பழம் அப்படின்னா நம்ம ஜாதி வரி பாட்டாளி மக்கள் கட்சி அந்த பாதுகாப்பு அவ்வளவு சீக்கிரம் நம்மளை தொற்று மாட்டாங்க, சீண்டிட மாட்டாங்கிற நினப்பு. அந்த ஒரு பாதுகாப்பை பாட்டாளி மக்கள் கட்சியை மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு சங்கி வேலை பார்த்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலுக்கு சொம்பு ஜால்ரா தட்டிக்கிட்டு அங்கிருந்து காசு வாங்கி சோறு தின்னுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதான்லாம் சந்தேகப்படாதீங்க, நல்லாவே தெரியும். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை இப்போ பாஜகவுக்கு அடிபணிஞ்சு போக வேண்டிய கட்டாயத்திலையும் நிர்பந்தத்திலையும் இருக்காங்க. நம்ம சின்னையா சொன்ன மாதிரி அவங்களுக்கு நிர்பந்தம் இருக்கு. அப்படின்னும் போது ஏ நாங்களே நிர்பந்தத்தில் இருக்கோம், நீ யூஸ் பண்ணிக்க போ யூஸ் அப்படிங்கிற மாதிரி இவங்களெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. இவங்க நைஸாக இங்கே இருக்கிறவங்களை எல்லாம் பாட்டாளி மாம்பழம் மாம்பழம்னு காமிச்சு காமிச்சு மாட்டு சாணிக்கு ஆளுங்களை கடத்திக்கிட்டே இருப்பானுங்க, மாட்டு சாணி தின்ன மாட்டு மூத்திரம் குடிக்க. இதில் முக்கியமான நபர் அஸ்வத்தாமன் பிஜேபியில் ஒரு சொம்பு இருக்கு. அஸ்வத்தாமங்கிற அந்த நபரும் கூட அதே தான், பேசுறதெல்லாம் பேசுறது திங்கிறதெல்லாம் மாட்டு சாணி, குடிக்கிறதெல்லாம் மாட்டு மூத்திரம். ஆனா பாதுகாப்புக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கொடியை டிபியா வச்சுப்பான். பாதுகாப்புக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரனுக்கு சப்போர்ட்டர் சப்போர்ட்டர்னு தன்னை காட்டிப்பான். இந்த மாதிரியான கும்பலை நம் முக்கியமா வன்னியர் சமூக இளைஞர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நபர்களே, நீங்க ஒரு நோக்கத்துக்காக நமக்கான கட்சின்னு சொல்லி இந்த கட்சியில இருப்பீங்க, தப்பே இல்லை. யார் எந்த கட்சியில வேணா இருக்கலாம், உங்களோட கொள்கை என்ன, நீங்க நம்ம நிலைமை மாறணும் அப்படின்னு ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து அந்த கட்சி கூட பயணிப்பீங்க.
ஆனா இந்த மாதிரியான விஷக்கிருமிகள் எல்லாம் உங்க கட்சியோட பேரை கெடுக்க, உங்க கட்சியை நைஸா இளநி உருவுற மாதிரி உருவி, இந்த கவுண்டமணி செந்தில் காமெடியில வடிவேலு இளநியை கட்டி கட்டி இழுத்துக்கிட்டு இருப்பார்ல, அந்த மாதிரி உங்களை எல்லாம் கட்டி கட்டி இழுத்துட்டு போய் மாட்டு மூத்திரம் குடிக்கிற கும்பல் கிட்ட சேர்த்து விட்டுருவாங்க. உஷாரா இருந்துக்குங்க. இடஒதுக்கீடெல்லாம் இந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டான நம்ம மோகன்ஜி தற்குறியான்னு பேசுறதெல்லாம் கேட்காதீங்க. ஏதோ நம்ம ரேஞ்சுக்கு கொஞ்சமா புரிஞ்சுக்கிற அளவுக்கு யாராவது பெரியாரியவாதிகள், பெரிய பெரியாரியவாதிகள், அம்பேத்கரியவாதிகள், கம்யூனிஸ்டுகள், இவங்க யாராவது மார்க்சியவாதிகள் யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க சொல்றதை கேட்டுங்க. கொஞ்சம் நெஞ்சம் முன்ன பின்ன நம்ம தற்கூரி அண்ணன் அளவுக்கு இருக்காது, முன்ன பின்ன இருந்தாலும் அவங்க சொல்றதை கேட்டுங்க, கொஞ்சம் எளிமையா புரியும். இவரு இவர் சொல்ற அளவுக்கு நீங்க டிப்பிக்கலா கள்ளச்சாராயம் எவ்வளோ எவ்வளோ சொல்றாருல அந்த அளவுக்கெல்லாம் போகாதீங்க. கொஞ்சம் எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க சொல்றதை கேளுங்க. தற்குனி அண்ணனையும் தொடர்ந்து அம்பலப்படுத்தி பேசுவோம். ஏன்னா எவ்வியா மாட்டு மூத்திரம் குடிக்க ஆரம்பிச்சிட்டார். மாட்டு சாணியும் மாட்டு மூத்திரத்தையும் எவ்வியா குடிக்க ஆரம்பிச்சிட்டார். மாட்டு மூத்திரம் குடிக்கிற அண்ணனை தொடர்ந்து அம்பலப்படுத்தி பேசுவோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.